அறம்பொருள் இன்பம் என்னும் ஆம் ஆம்
அறம்பொருள் இன்பமென
அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியை புகழ்ந்த அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியை புகழ்ந்த ஆதையில் மகனானு ஜோதியன வள்ளுவன் திருமறை புகழ்றவ திருக்குறள திருக்குறள திருக்குறளே.
அறம்பொருள் இன்பமென அறநெறிய புகழ்ந்து ஆதியின் மகனான ஜோதியனோ வள்ளுவர் திருமருள் புகழ்ந்தவா. திருக்குறள திருக்குறள திருக்குறள
தெனிலும் இனியதோ அம்மா தாயே
தேனில் இணையதோ அம்மா அம்மா
தெனிலும் இனியதோர் தெல்லமுதே என்பாய் தெனிலும் இனியதோர் தெல்லமுதே என்பாய் திருமறை புகழ்றவ திருக்குறள திருக்குறள திருக்குறளே.
தேனில் இணையதோ தெல்லமுதே என்ப திருமருள் புகழ்ந்தவோ. திருக்குறள திருக்குறள திருக்குறள
அகர முதல் எழுத்தும் அகிலமும் அடக்கும் அன்பே சிவன் என்பது உமையின் விளக்கம்.
தா
அகர முதல் எழுத்தும் அகிலமும் அடக்கும் அன்பே சிவன் என்பது உமையின் விளக்கும் அரியவன் இருள் நீக்கும் தாயே தாயே.
அருகதில் இணைக்கும் அம்மா அம்மா.
அரியமல் இருள் நீக்கும் குரலொளி விளக்கும், அரியமல் இருள் நீக்கும் குரலொளி விளக்கும், அமைத்து எனக்கு தந்தால் ஜெகல் தோடும் ஜெகல் தோடு குதித்தாட வகுத்த குரல், ஜெகல் தோடும் ஜெகல் தோடும் குதித்தாட வகுத்த குரல் திருமறை புகழ்ன்றவே. திருக்குறள திருக்குறள திருக்குறளே. அன்புள்ள பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் வருங்கால வலுவர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் உங்கள் அத்தனை பேர்களுக்கும் மாயக்கண்ணன் முடிசாய்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆதிசிவன் தேவியரே, சமைத்தால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம், கண்ணபுரத்து எல்லை விட்டு என்ன மணி கடுகு வர வேணுமடி. அடிமுத்து முத்து மாறி ஊசித்தோ ஏனடி, அடிமுத்தாளம்மன் தேவி செய்ய குத்தோ ஏனடி, முத்து முத்து மாறி ஊசித்தோ ஏனடி, அடிமுத்தாளம்மன் தேவி செய்ய குத்தோ ஏனடி. அஞ்சு கூட காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமென வந்தோரை கதினுக்கு நீயே பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, முத்து முத்து மாறி ஓசித்தோ ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தோ ஏனடி. வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வெபுரதம் ஏறி வந்து வினைய தீர்க்கணும்.
Hello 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 hello.
Vellimalai நாயகி வேலனுக்கு தாயடி, வெபுரதம் ஏறி வந்து வினைய தீர்க்கணும்.
நரயண தங்கச்சி நல்ல முத்து மாறினி தங்கரதமேறி வந்து தாயை பார்க்கணும். மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையோ, பாலன் படும் பாட்டு பார்க்க கண்ணில்லையோ, மாளிகையில் மணிக்கதவு திறக்கவில்லையோ. முத்து முத்து மாறி ஓசித்தோ நடி, அடி முத்தாளம்மல் தேவி செஞ்ச குத்தம் நடி. வெபிளையில் உடையடி வைகையாறு சடையடி, சமுரணி வாசத்தோடு சங்கரி வாழணும். வெபிளையில் உடையடி வைகையாறு சடையடி, சமுரணி வாசத்தோடு சங்கரி வாழணும். சசிதல நாகினி ஆகிர கண்ணாயகி, உன்னை கண்ணி ஓடி நீ வந்து முத்தை எடுக்கணும். மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையோ, பாலன் வடும் பாட்டு பார்க்க கண்ணில்லையோ, உன் பாளையத்து ஆலயத்தில் பாசமில்லையோ. முத்து முத்து மாறி ஓ சித்தம் ஏனடி, அடி முத்தாளம்மல் தேவி செஞ்ச குத்தம் ஏனடி. அஞ்சு கொடுக்காரி தஞ்சபுரம் மாறி, தஞ்சமிட வந்தோரை மகனுக்கு நீயே பம்பை காரியே, இந்த வம்பு ஏனடி, பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி. முத்து முத்து மாறி ஓ சித்தம் ஏனடி, அடி முத்தாளம்மல் தேவி செஞ்ச குத்தம் ஏனடி. அடி முத்து முத்து மாறி ஓ சித்தம் ஏனடி, அடி முத்தாளம்மல் தேவி செஞ்ச குத்தம் ஏனடி. ஆத்தல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தலுக்கு முதல்வனாகி ரிக் யஜுன் சாமம் அதர்மன வேகத்தில் முதல் பொருளாக உலகத்தை காக்கும் கடலாக எட்டு அவதாரங்கள் எடுத்திருக்கின்றேன். மச்சம், சிம்மம், கூர்மம், வராகம், வாமனம், பலராமன், பரசுராமன், கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய எட்டு அவதாரங்கள் எடுத்து திரேதா திரேதா துவாபுரி கலியுகா என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்திலும் திரேத உலகத்தில் வசுதேவருக்கும் தேவகிக்கு மகனாக பிறந்து எது குலத்தில் வளர்ந்து தூர தேசம் என்று சொல்லக்கூடிய தூதிரேச அஷ்டபுர நாட்டை ஆண்டு வந்த பாண்டு மகராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஐந்து பேர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்கள். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐந்து பேர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து அவருடைய தந்தையாருக்கு பிறகு தருமனுக்கு மணிமகுடம் சூட்டி அஷ்டபுர நாட்டில் நீதியோடு நேர்மையோடு நாட்டை ஆண்டு வந்தார்கள்.
அப்படி வாழ்ந்த ஒரு தருணத்திலே அவர்கள் பெரிய தந்தை மகன் துரியோதனன் சூழ்ச்சியால், துரியோதன தாய்மாமன் சகுனியன் சூழ்ச்சியால், கர்ணன் சூழ்ச்சியால் நாடு நகரம் அத்தனையுமே இழந்துவிட்டு அண்ணன் தம்பிகள் ஐவருமே ஒவ்வொரு வனமாக கடந்து எட்டாவது வனத்தில் குருமரிசி வனத்தில் விட்டு ஒன்பதாவது வனம் ரோமரிசி வனத்துக்கு சென்று கண்ணா அபயம், கிருஷ்ணா அபயம், மாய கண்ணா அபயம் நடத்திருக்கின்றார்கள். அண்டவர்களுக்கு என்ன ஆபத்து என்று தெரியவில்லை. நேரில் சென்று காட்சி கொடுத்து என்ன ஆபத்து என்று கேட்க வேண்டும். புறப்படுகிறேன். பாண்டவரை தேடி மேதான் பரந்தாமன் தானே
பாண்டவர்கள் தேடி ஏதோ மாயக்கண்ணன் வழிரோ
கடலை விட்டு மேதான் பரந்தாமன் ஓடி வாரே.
எந்த மானம் விட்ட தேவோ மாயக்கண்ணன் ஓடி வாரே.
கடலை விட்டு மேதான் நெத்திவானும் ஓடி வாரே.
இந்த மானம் விட்டு மேதோ மாயக்கண்ணன் ஓடி வாரே.
திருப்பற்கடலை விட்டு ஓடிவாரே மாய கண்ணன்.
எந்த மானம் விட்ட தேவோ மாயக்கண்ணன் ஓடி வாரே.
கண்ணா என்று தானாழைத்தால் உன்னை நின்று காட்சி தருவேன்.
கண்ணா என்று முன்னால் முன்னால் என்று காசோ
கண்ணா என்று தானாழைத்தால் உன்னை நின்று காட்சி தருவேன்.
கண்ணா என்று காசாளித்தோ முன்னால் என்று காசோ
ஆபத்துகள் வந்தாதீனால் அன்புடன் அழைத்தார்.
கண்ணா என்று அழைத்தாலே ஓடி வாரே மாய
மறிச்சு வனத்தை தேடி ஓடிவாரே மாய கண்ணன்.
கோமரிசி வனத்தை நாடி ஓடி வாரே மாய
ஓட்டம் பெருநடையா ஓடிவாரே மாய கண்ணன்.
ஓட்ட நல்ல திருநாடையோ ஓடி வாரே மாய
ஆம், பாண்டவரை தேடி மேதான் நல்ல பரந்தம தான் எடுத்தேன்.
பாண்டவர்கள் தேடியதோ நானோ மாய கண்ணல் வழி நடந்தே.
பாண்டவர் பாண்டவரை தேடி பரந்தாமன் வந்தார்.
பாண்டவர்கள் தேடி ஏதோ மாய கண்ணல் வழி நடந்தே.
கண்ணா என்றழைத்தாதீன உன்னை வந்து காட்சி தருவேன்.
கண்ணா என்று அழைத்தாலுமே முன்னால் என்று காசோ
இந்த நல்ல வனத்தை விட்டு தவண தானே
இந்த மனத்தை வீட்டு ஏகி மாறே மாய
ஆ ஓட்டமும் பேரு நடையாய் ஓடிவாரே மாயக்கண்ணன்.
ஓட்டமே திருநடையோ ஓடிவாரு மயக்கல்கள்
ஓட்டம் பேரு நடைய ஓடிவாரே மாயக்கண்ணன்.
ஓட்டமே நடைய ஓடி வர மயக்கல்கள்
இந்த நல்ல மனத்தை விட்டு அந்த மனத்தை அங்கிருந்து பாண்டவர் இருக்கப்பட்ட பன்னக செல் முன்பாக வந்து விட்டேன். பாண்டவர்களை சந்திக்க வேண்டும். பாண்டவர்களே,
பாடியிழந்த பரணை போற்றி சேலோ பச்சை நீர முகமை போற்றி
பாரளந்த பரனே போற்றி செல்லும் பச்சை நில வர்ணா போற்றி.
பாடியிழந்த பரணை போற்றி சேலு பச்சை நீர முகமை போற்றி.
சாமி வாரளந்த மனையால் சீதை சீதை மணவாளா போற்றி போற்றி.
சாமி பாருலந்தாமனையால் சீதை கண்ணா மணவாளனே போற்றி போற்றியா.
சாமி சுத்தி நல்ல வளமு வந்து எந்த சூரியனை தாழ் பணிந்தோ.
சாமி சுத்தி நல்ல வலமும் வந்தோம் சாமி சூரியனை தாழ்வணிந்தா.
சாமி பக்கம் நல்ல வளமு வந்து சாமி பாதமதை தண்டனிட்டோ.
சாமி கொஞ்சம் நல்லா வலமும் வந்தோம் சாமி பகவானை தாழ்வணிந்தா.
சரணங்கண்ணா சரணங்கண்ணா நாங்கள் தாழ் பணிந்தோ பாண்டவர்கள்.
சாமி சர்வதார் அண்ணா சாமி கண்ணா தாழ்வணிந்தோ பாண்டவர்கள்.
கண்ணா மாயவா கோவிந்தா கோபாலா பத்மகசா, இந்த உலகத்தினுடைய ஈரடியை ஓரடியாக அளந்தவனை இந்த பாண்டவர்களுக்கு ஆபத்து என்றால் கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காக்கக்கூடிய கண்ணா, உங்களுடைய பொற்பாதங்களுக்கு இந்த பாண்டவர்கள் கோடான கோடி வணக்கங்கள் கண்ணா, கோடான கோடி வணக்கங்கள். காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகனிலே நந்தலாலா இங்கை கரிமணிரோ தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா. ஆ, ஆ, ஆ,
பார்த்த இடங்களெல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலால உந்தல் பச்சை நிறம் தோன்றுதாடா நந்தலாலா லாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தோன்றுதாடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. கேட்கும் குரல்கள் எல்லாம் நந்தலாலா. ஆ, ஆ, ஆ.
பார்த்த குரல்களிலோ நந்தலாலா.
கேட்கும் குரல்கள் எல்லாம் நந்தலால உந்தல் இனிய குரல் கேக்குதாடா நந்தலாலா. இனிய குரல் கேக்குதாடா நந்தலாலா லாலா.
காக்கை சிறைகளிலே
நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தோன்றுதாடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. கண்ணா, தங்களுடைய பொற்பாதங்களுக்கு இந்த பாண்டவர்கள் கோடான கோடி வணக்கங்கள் கண்ணா, கோடான கோடி வணக்கம்
பாண்டவர்களே, நீங்கள் ஐவரும் தேவி துரோபதி அனைவருமே என்றைக்குமே சுப மங்களமாக வாழ்ந்திருப்பீர்கள். தர்மனந்தா, நானு திருப்பாக்கடையில் மாம்படையில் வள்ளி கொண்டிருக்கிற நேரத்தில் கண்ணா அபாயம், கிருஷ்ணா அபாயம், மாய கண்ணா அபாயம் நடத்திருக்கின்றீர்களவா?
கண்ணா. உண்மைதான்
அழைத்த கர்ணத்தினை அறிந்து கொள்ளலாமா?
கண்ணா, தாங்கள் அறியாதது ஒன்றுமில்லை. அந்த சண்டாளப்பாவி அந்த துரியோதனன் செய்த சூழ்ச்சியினால் நாடு நகரங்கள் பொன்பொருள் சீம சிங்காரம் அத்தனை விழுந்து ஒவ்வொரு வனமாக கடந்து கடைசியாக ஒன்பதாவது வனமாகிய ரோமரிசி வனத்துக்கு வந்தோம். அந்த வனத்தில் இருக்கக்கூடிய ரோமரிசி முனிவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி, ஐயா நாங்கள் நாட்டுக்கு செல்வதா இந்த காட்டிலே இருப்பதா என்று கேட்ட பொழுது அந்த முனிவராகப்பட்டவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
தர்மனந்தா, ஆண்டுகள் பனிரெண்டு அல்ல, இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் இந்த கானகத்தில் இருந்தாலும் கூட அந்த சண்டாளப்பாவி துரியோதனன் உங்களுக்கு பங்குள்ளபடி பகுதி நாடு தரமாட்டான். ஆகையினால் அண்ணமனை வெல்ல வேண்டும், நாடு நகரங்களுக்கு செல்ல வேண்டுமானால் அவனுடைய நண்பன் கர்ணன் இருக்கிறார் அல்லவா, அந்த கர்ணனுடைய கரத்திலே நாகவாச கணையாகப்பட்டிருக்கின்றது. அந்த நாகவாச கணைக்கு நாளொன்றுக்கு பதின்கால் இல்லம்பால் கொடுத்து வளர்க்கிறான் உன்னுடைய தம்பி ஆகிய அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்பதற்காக. ஆகையினால் அந்த நாகவாச கணைக்கு ஈரேழு பதினான்கு லோகத்திலும் எதிர்கணை கிடையாது. அந்த நாகபாசகனை வெல்ல வேண்டுமானால் அந்த எதிர்கணை எங்கு இருக்க வேண்டும், எங்கு இருக்கிறது என்று அறிய வேண்டுமானால் உங்கள் ஐவருக்கும் ஆபத்து என்றால் கட்டி காக்கக்கூடிய கண்ணனை வரவழைத்து தக்க உபாயம் அறிந்து கொண்டால் நீங்கள் நாடு நகரங்களை மீட்டு சந்தோஷமாக வாழலாம் என்று தெரிவித்தார். அதன் பிரகாரம் தங்களை வரவழைத்திருக்கின்றோம். தாங்கள் தான் தக்க உபாயம் தெரிவிக்க வேண்டும் கண்ணா.
தர்மனந்தான் ரோமரிசி முனிவர் தெரிவித்தது போல் மீண்டும் பன்னிரண்டு மணி வனத்தில் இருந்தாலும் கூட அந்த துரியோதனாகப்பட்டவன் உங்களுக்கு நாடு கொடுக்க மாட்டான். ஏனென்றால் அவனுடைய நண்பன் கர்ணனாகப்பட்டவன் நாகபாசக்கனை வளர்த்தவர்கள் தெரிவித்தார் அல்லவா?
ஏன்? உண்மைதான்
அந்த நாகபாசக்கனை வெல்ல வேண்டுமானால் ஈழேழு பதினான்கு யோகத்தில் எங்கேயுமே எதிர்கணை இல்லை.
அப்படி என்று அந்த ரோமரிஷி முனிவர் தெரிவித்தார்.
ஆ,
ஆனால் அதற்கு தாங்கள் தான் தக்க உபாயம் தெரிவிக்க வேண்டும் கண்ணா.
அதாவது ஈழேழு பதினான்கு யோகத்தில் எங்குமே இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த துரியோதனன் தாங்கள் வெல்ல வேண்டுமானால் அண்ணன் தம்பிகள் ஐவேருமே நாட்டுக்கு செல்ல வேண்டுமானால் ஐவரில் ஒருவர் சடா முடிதரித்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு மண்ணாசை, மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை நான்கு ஆசையை வெறுத்து பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிங்கிரி ஆண்டவா என்று சிவபெருமானுடைய திருநாமத்தை நாவில் உச்சரித்த வண்ணமாக இங்கிருந்து எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
சரி, எங்கு செல்ல வேண்டும்?
இந்திரவன நீலவனம் பழங்கிப்பற சென்று தொண்ணூத்தோடு தவக்கம்பத்தை நட்டு அந்த தொண்ணூத்தோடு தவக்கம்பத்துக்கு அருள் பூஜை, குரு பூஜை, சிவ பூஜை என்று சொல்லக்கூடிய முப்பூஜைகள் செய்து முடித்து கம்பத்தின் மேல் வலதுகால் மண்டியிட்டு இடதுகால் குந்த வைத்து அருந்தவம் செய்தால் ஈஸ்வரனாகப்பட்டவர் மனம் இறங்கி இறங்கி வந்து இடதுகரத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாசரத்தை கொடுத்து விடுவார்.
சரி,
அந்த பாசுபதாசரத்தை பெற்று வந்தால் நீங்கள் துரியோதனை வென்று விடலாம், துர்ச்சோதனை வென்று விடலாம், கர்ணனை வென்று விடலாம், அண்ணன் தம்பிகள் ஐவருமே நாட்டுக்கு சென்று விடலாம். தர்மனந்தான்.
அப்படியா?
ஆம்.
அருமை மைத்துனரே, ஆசையுள்ள லோகிதரே, பளிங்கு பாறை சென்றுவாரே, பாசுபதம் வென்றுவாரே. அருமை மைத்துனரே, ஆசையுள்ள லோகிதரே,
அருமை மைத்துனரே ஆசையுள்ளே கோவிலரே,
ஈசனையே நான் நினைத்தேன்,
ஈசனையே மானினைத்து
ஈசனையே நான் நினைத்து இன்பதாபம் செய்து வாரு, பளிங்கு பாறை சென்று வாரு, பாசுபதோ வென்று வாரு, அருமை மைத்துனரே ஆசையுள்ள லோகிதரே, பளிங்கு பாறை சென்று வாரு, பாசுபதோ வென்று வாரு, அருமை மைத்துனரே. ஐவரில் மூத்தவன் நான், பகடையாடி நாடு நகரங்களை இழந்தவன் நான், இத்தனை துன்பங்களுக்கு காரணவன் நான். ஆகையினால் எனக்கு விடை கொடுங்கள். நான் வடகேலாசம் நீலமல பளிங்குப்பாறை சென்று அந்த பாசுபத அஸ்திரத்தை வென்று வருகிறேன். எனக்கு விடை கொடுக்க வேண்டும் கண்ணா, விடை கொடுக்க வேண்டும்.
தர்மநந்தா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. ஐவரில் மூத்தவன் நான், பகடி ஆடியவன் நான், பகடி ஆட்டில் தோற்கடித்தவன் நான். என்னால் அண்ணன் தம்பிகள் ஐவருமே காடு வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மூத்தவன் எனக்கு விடை கொடுங்கள், நான் சென்று இந்திரவன நீலவன பழங்கிப்பார் சென்று தொண்ணூத்தோடு தவக்கம்பத்தை நட்டு, அதாவது பாசுபதத்தை நான் பெற்று வருகிறேன் கண்ணா என்று தாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்களவா?
உண்மைதான் கண்ணா.
கண்ணா, எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
சரி
தர்மநந்தா, இங்கிருந்து நீலவன பழங்கிப்பாறை நீ சென்று விடுவாய்.
சரி
சென்று தொண்ணூத்தோடு தவக்கம்பத்தை நட்டு தவமும் செய்து விடுவாய்.
சரி
ஈசனிடத்தில் இடதகரத்தில் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தையும் பெற்று விடுவாய்.
சரி.
பெற்று வரும் பொழுது வழியில் யாராவது அந்த பாசுபதாஸ்திரத்தை தானமாக கொடுங்கள் என்று கேட்டால் உன்னுடைய கருத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரத்தை தானம் செய்துவிட்டு வந்து விடுவாய்.
கேட்டால் அப்படியா?
அண்ணன் தம்பி ஐவர் நாட்டுக்கு செல்ல முடியுமா?
அப்படியா?
தர்மத்தில் சிறந்தவன் என்பதற்காக உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றேன் தர்மநந்தா.
கண்ணையை பெற்று வருகிற தருவாயிலே தான தர்மத்திலே சிறந்து விளங்கக்கூடிய நான் யாராவது கேட்டால் தானமாக கொடுத்து விடுவேன், முன்னால் முடியாது தர்மனந்தா தெரிவிக்கின்றீர்கள்.
ஆம்
அப்படி என்றால் பதினாறாயிரம் பலம் படைத்த என்னுடைய அன்பு தம்பி அஞ்சாத சிங்கம் வீமசேனன் இருக்கிறான். அண்ணவனுக்கு விடைகுடங்கள் புறப்பட்டு வரட்டு கண்ணா.
கண்ணா, எனக்கு விடை கொடுத்து அனுப்பினார். நீலவர பழங்கிப்பாறை சென்று ஈஸ்வரனை நோக்கி கடந்தவன் புரிந்து அன்னவர் இடது கரத்தால் இருக்கும் மும்மணப்பு பாஸ்பதகனை பெற்று வருகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா.
வீமா, உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றேன் வீமா.
கண்ணா, எதற்காக தெரிவிக்கின்றாய்? நானோ சிவனுடைய பக்தன், ஏன் என்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றாய்?
வீமா, நீயோ சிவனையும் மட்டும்தான் இல்லை என்று சொல்லவில்லை.
கண்ணா, உண்மைதான்.
சிவனை காண வேண்டும் என்றால் இந்த இடத்திலே உன்னால் சிவனை காண முடியும். உன்னால் தவம் செய்வதற்கு முடியாது என்று சொன்னவள் ஏன் முடியாது, எதற்காக முடியாது என்று கண்கள் சிவக்க கடும் கோபத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இலவா, இந்திரனுடைய நீலவன பழங்கிப்பாறை சென்று தொண்ணூத்தொரு தவக்கம்பத்தை நட்டு தவம் செய்து கொண்டிருக்கிற தன்னத்தில் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் உன்னுடைய தவத்தை சோதித்து பார்ப்பதற்காக சற்று நேர தாமதம் செய்தாலும் கூட ஈஸ்வரன் என்று பாராமல் தாக்க துணிந்துவாய், பொறுமை இழந்தவள், முன்கோபம் படித்தவள், உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றேன் வீமா.
எதற்காக கண்ணா? கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நீயோ ஈஸ்வரனை நோக்கி கடந்தவன் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஈஸ்வரர் காட்சி அளிப்பதற்கு காலதாமதம் ஆனாலும் கூட சிவன் என்று பாராமல் தேவர்களை அழித்து விடுவாய். நீயோ முன்கோபக்காரன், உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான் பீமா.
ஆகட்டும் கண்ணா, யாரை அனுப்புவது எப்படி அனுப்புவதும் தாங்களும் என்னுடைய அண்ணனும் பேசிக் கொண்டிருங்கள். நான் பரடகரை சாலை சென்று வருகிறேன் கண்ணா.
அப்படி ஆகட்டும் பீமா, சென்று வருவாய்.
ஆகட்டும் கண்ணா.
கண்ணா, என்னுடைய தம்பி ஆகிய வீமன் முடியாவிட்டால் என்னுடைய அடுத்த தம்பி நகுலசேனன் இருக்கிறான் அல்லவா, அண்ணவனுக்காவது விடை கொடுக்க வேண்டும் கண்ணா.
தர்மனந்தா, நகுலன் நகுலன் குதிரை சவாரியில் இருக்க வல்லவன்.
சரி,
அவன் செல்லும் வழியிலே ஏதாவது அந்த குதிரை பார்த்தால் அந்த குதிரை மேல் அமர்ந்து சவாரி செய்து கொண்டிருப்பான். அவன் செல்லும் காரியத்தை மறந்து விடுவான் தர்மனந்தா. அண்ணவனாலே செல்ல முடியாது என்று தெரிவிக்கின்றேன்.
அண்ணவனால் முடியாது என்று சொன்னால் என்னுடைய அடுத்த தம்பி சாஸ்திரத்திலே சிறந்தவன் சகாதேவன் இருக்கிறான் அல்லவா, அண்ணவனுக்காவது விடை கொடுக்க வேண்டும் கண்ணா.
தர்மனந்தா, சகாதேவன் சதா சாத்திரம் அடைத்தவன்.
ம், சரி
அவன் இன்று செல்லலாமா இல்லை நாளை மறுநாள் செல்லலாம் என்று ஜாதகத்தை புரட்டி பார்த்துக் கொண்டிருப்பான்.
சரி.
ஆகையினால் அண்ணவனாலே செல்ல முடியாது என்று தெரிவிக்கின்றேன் தர்மனந்தா.
அப்படி என்றால் எங்கள் நால்வரால் முடியாவிட்டால் என்று சொன்னால் அந்த வடையலாசம் நீலவனம் பளிங்குப்பாறை யார் செல்வது, எப்படி செல்வது, எப்படிதான் அந்த பாசுபத அஸ்திரத்தை வெல்வது கண்ணா வெல்வது?
தர்மனந்தா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. தாங்கள் நான்கு பேர் தான் பிரிந்தீர்களா?
இல்லை, ஐந்து பேர்கள் பிறந்தோம்.
ஏன் ஒருவனுடைய பேரை சொல்லவில்லை?
<laughs> கண்ணா, தங்களுடைய நெஞ்சமாகப்பட்டது எனக்கு புரிகின்றது. நான்கு பெயர்களை சொன்ன நீ ஒருவனுடைய பெயரை மட்டும் ஏன் தெரிவிக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா?
ஆம்,
யாருடைய பெயரை சொல்லவில்லை? எங்களுடைய இளைய தம்பி அர்ஜுனனுடைய பெயரைத்தான் கூறவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்
அர்ஜுனனை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அர்ஜுனன் ஒரு பெண் ஆசை கொண்டவன், பேடி மனம் கொண்டவன், உரலுக்கு சீலை கட்டி இருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன், ஆத்து மணலை எண்ணினாலும் அர்ஜுனனுடைய மனைவிமார்களை எண்ண முடியாது. அது மட்டுமல்ல, தவத்துக்கு செல்லக்கூடியவன் எப்படி செல்ல வேண்டும்? மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை என்று சொல்லப்பட்ட அத்தனை ஆசைகளை நீக்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னீர்கள். ஆனால் என்னுடைய தம்பி அர்ஜுனனோ பெண்ணாசை கொண்டவன் ஆகையினால் அவனை நம்பி தவத்திற்கு அனுப்ப முடியாது. அண்ணவனால் முடியாது கண்ணா, முடியாது கண்ணா.
தர்மனந்தா. உன்னுடைய தம்பி அர்ஜுனனாகப்பட்டவன் பெண்ணாசை பிடித்தவன் தான், பேடி மனம் கொண்டவன் தான்.
சரி
உரலுக்கு சேலை கட்டியிருந்தாலும் கூட ஆனா பெண்ணை என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன் தான்.
சரி,
இருந்தாலும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று அண்ணவனுடைய மனதில் நினைத்தால் அந்த காரியத்திலே கண்ணாக இருப்பான். எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அர்ஜுனன் ஒருவன் தான் தவத்துக்கு செறிந்தவன். உங்க நான்கு பேரால் தவம் செய்திருக்க முடியாது என்று தெரிவிக்கின்றேன் தர்மனந்தா.
அப்படி என்றால் எங்களால் முடியாது, அர்ஜுனன் ஒருவனால் தான் முடியும் என்று தெரிவித்துக்